மத்திய அரசின் கடிதம் சட்டவிரோதமானது, எங்களை கட்டுப்படுத்துகிறார்கள். மீண்டும் முக்கிய மனுவுடன் உச்சநீதிமன்றத்திற்கு ஓடிய மு.க.ஸ்டாலின். வழக்கறிஞர் வில்சனை நோக்கி நீதிபதி கேட்ட கேள்வியால் ஆட்டம் கண்டு போன திமுக. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அரசின் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வதாக சொல்லி அதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு அனுப்பியிருந்தார். ஆனால் திடீரென்று அந்த முடிவை மாற்றி மும்மொழி கல்வியை தமிழ்நாட்டில் ஏற்க மாட்டோம் என்று கடிதம் எழுதினார். இதன் காரணமாக PM Sri பள்ளிகள் என்கிற அந்த திட்டத்திற்கு மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுத்து வந்த நிதியை நிறுத்தியது. அதோடு இந்த நிதியானது தேசிய கல்விக் கொள்கைக்காக மட்டுமே கொடுக்கப்படுகிறது. அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கு அதற்கான நிதி தரமாட்டோம் என்று மத்திய கல்வி அமைச்சர் dharmendira pradhan உறுதிபட கூறினார். ஆனால் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினோ, நாங்கள் அந்த கல்விக் கொள்கையை ஏற்கவில்லை என்றாலும் அதற்கான நிதியை எங்களுக்கு தர வேண்டும், நாங்கள் தமிழ்நாட்டில் வேறு சில கல்வி முறைகளை அமல்படுத்த உள்ளோம் என்று கோரிக்கை வைத்தார். என்றாலும் மத்திய அரசு அதற்கு உடன்படவில்லை. இதன் காரணமாகவே கடந்த வெள்ளிக்கிழமை திமுக சார்பில் வழக்கறிஞர் wilson உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கையுடன் தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் செய்யாவிட்டால் அதற்கான நிதி தரமாட்டோம் என்று கூறுகிறார்கள். அதனால் தேசிய கல்விக் கொள்கை 2020 மற்றும் PM Sri திட்டம் ஆகியவை தமிழ்நாட்டை கட்டுப்படுத்தாது என்று நீதிமன்றம் அறிவிக்க வேண்டும். அதனால் இதற்கு எதிராக மத்திய அரசு எடுக்கும் நடவடிக்கைகள் அரசியலமைப்புக்கு விரோதமானது, சட்ட விரோதமானது என்றும் உச்சநீதிமன்றம் அறிவிக்க வேண்டும். அதோடு இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரிக்க வேண்டும் என்று மத்திய அரசு 2 முறை வெளியிட்டது. அந்த கடிதங்கள் சட்ட விரோதமானவை, செல்லாதவை என்றும் நீதிமன்றம் அறிவிக்க வேண்டும். முக்கியமாக இந்த கல்விக் கொள்கையை காரணம் காட்டி மத்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கும் 2291.30 கோடி கல்வி நிதியை தமிழ்நாட்டுக்கு வழங்க உத்தரவு போட வேண்டும். அசல் தொகையான 2151.59 கோடி மீது ஆண்டுக்கு 6% வட்டி வீதத்துடன் இந்த தொகையை தமிழ்நாட்டுக்கு செலுத்த வேண்டும் என்று உத்தரவு போட வேண்டும் என அந்த பதிவில் தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக தமிழக பள்ளிகளில் ஹிந்தியை கட்டாயமாக கற்பிக்கப்படவில்லை என்கிற காரணத்திற்காக மத்திய அரசு இந்த நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறது. இப்படி அவர்கள் செய்திருப்பதால் குழந்தைகளின் இலவசம் மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்த முடியாமல் உள்ளது என்றும் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதி அதுல் எஸ் சந்தூர்கர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது திமுக வழக்கறிஞர் wilson கடந்த 2021ஆம் ஆண்டிலிருந்து மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ள கல்வி நிதி காரணமாக தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு தமிழக அரசால் உரிய சம்பளத்தை கொடுக்க முடியவில்லை. அதனால் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் அவசர வழக்காக விசாரித்து இந்த நிதியை விடுவிக்குமாறு மத்திய அரசுக்கு உத்தரவு போட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதையடுத்து நீதிபதி இந்த வழக்கு சம்பந்தமாக மத்திய அரசு 8 வாரங்களுக்குள் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்.
அதோடு தமிழக அரசின் இடைக்கால நிவாரணம் கோரும் இந்த மனு 3 வாரங்களுக்கு பிறகு நீதிமன்றத்தில் பட்டியலிடப்படும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வழக்கை விசாரித்த போது மும்மொழி கல்விக் கொள்கையை நாடு முழுவதும் அமலில் இருக்கும்போது தமிழ்நாடு இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது ஏன் என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, இதைவிட சிறந்த கல்வி முறையை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதன் காரணமாகவே மும்மொழி கல்வியை நாங்கள் எதிர்க்கிறோம். முக்கியமாக மும்மொழி கல்வியானது ஹிந்தியை திணிப்பதற்காகவே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹிந்தி பயில்வதற்கு எந்த ஒரு மாணவர்களும் ஆர்வம் காட்டுவதில்லை. அதனால்தான் மாணவர்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்த்து வருகிறது என்று நீதிபதிகளிடத்தில் கூறியிருக்கிறார் வழக்கறிஞர் wilson என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் மத்திய கல்வி அமைச்சர் dharmendira pradhan இதுகுறித்து வெளியிட்ட செய்தியில், மத்திய அரசை பொறுத்தவரை மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்கும் மாநிலங்களுக்கு மட்டுமே அதற்கான நிதி வழங்கும். அதை ஏற்காத தமிழ்நாட்டிற்கு ஒருபோதும் நிதி வழங்க மாட்டோம். அவர்கள் எத்தனை நீதிமன்றத்திற்கு சென்றாலும் அதற்கு வாய்ப்பே இல்லை, சட்டத்தில் இடமும் இல்லை என்று ஒரு அதிரடி செய்தி வெளியிட்டிருந்தார். இதன் பிறகுதான் தற்போது தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, டெல்லியில் நடந்தது தற்கொலை படை தாக்குதல் தான், NIA வெளியிட்ட அதிர்ச்சி அறிக்கை. கடந்த 10ஆம் தேதி டெல்லி செங்கோட்டை அருகே ஒரு கார் திடீரென்று வெடித்து சிதறியது. அப்போது 13 பேர் உயிரிழந்ததோடு 32 பேர் காயமடைந்தார்கள். இந்த காரை ஓட்டி வந்தவன் உடல் சிதறி இறந்து கிடந்தான். அதையடுத்து முதல் கட்டமாக காரில் இறந்து கிடந்தவன் குறித்து விசாரித்த போது காஷ்மீர் புல்வாமா மாவட்டத்தைச் சேர்ந்த டாக்டர் உமர் முகமது நபி என்பதை கண்டறிந்தார்கள். அவனது உடலை DNA பரிசோதனைக்கு செய்து அதை உறுதிப்படுத்தினார்கள். இந்த நிலையில் நேற்று இந்த டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பந்தமாக NIA ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில், செங்கோட்டை அருகே வெடித்த காரில் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்திய உமர் முகமதுவின் கூட்டாளி அமீர் ரஷீத் அலி என்பவனை தற்போது கைது செய்துள்ளோம். டெல்லியில் பதுங்கியிருந்த அவனை பிடித்து தற்போது தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நபரும் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவன் தான். இந்த நபரும் உமர் முகமது நபியை போன்று இன்னொரு தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டது தெரிய வந்திருக்கிறது. IED வகை குண்டுவெடிப்பு நிகழ்த்துவதற்காக கார் வாங்குவதற்காகவே அவன் டெல்லி வந்திருக்கிறான். இந்த நபரும் டெல்லியில் வெடித்த காரில் இருந்தது உமர் முகமது நபிதான் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். 73 சாட்சிகளிடம் தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இவர்கள் இடம்பெற்ற தீவிரவாத அமைப்பு டெல்லி, ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் இருப்பதை அறிந்து விசாரணை நடத்தி வருகிறோம். இந்த விசாரணைக்கு பிறகு டெல்லியில் நிகழ்த்தியதை போன்று நாடு முழுக்க பல மாநிலங்களில் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்த அவர்கள் திட்டமிட்டது அம்பலத்திற்கு வந்துள்ளது. மேலும் இந்த குண்டு வெடிப்புக்கு பின்னால் உள்ள பெரிய சதியை வெளியே கொண்டு வரும் முயற்சியாக தற்போது விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ள நபர்கள் மூலம் இதன் பின்னணியில் இருக்கும் தீவிரவாத கும்பலை அடையாளம் காணும் முயற்சியில் நடைபெற்று வருகிறது. அதனால் அடுத்தடுத்து இதில் சம்பந்தப்பட்ட பல தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்தவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட இருக்கிறார்கள் என்று NIA அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது.
அடுத்த செய்தி. anbumani க்கு போட்டியாக போராட்டத்தை அறிவித்த dr.ramadoss, பாட்டாளி மக்கள் கட்சியில் பரபரப்பு. தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் அதன் நிறுவனரான டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் anbumani க்கும் இடையே கடுமையான மோதல் வெடித்து வருகிறது. இந்த அப்பா மகன் சண்டை காரணமாக தற்போது பாட்டாளி மக்கள் கட்சி 2 துண்டுகளாக உடைந்து நிற்கிறது. அதோடு anbumani செயல் தலைவராக செயல்பட மறுத்துவிட்டதை அடுத்து தனது மகள் ஸ்ரீகாந்தியை அந்த பொறுப்புக்கு கொண்டு வந்துள்ளார் dr.ramadoss. அதே சமயம் anbumani யோ, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நான் தான் தலைவர், அந்த கட்சியும் மாம்பழம் சின்னமும் என்னிடத்தில் தான் உள்ளது, அந்த உரிமையை தேர்தல் ஆணையம் எனக்கு தான் கொடுத்துள்ளது என்று அறிவித்தார். இந்த நிலையில் தற்போது dr.ramadoss தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில், பாட்டாளி மக்கள் கட்சி நான் தொடங்கியது, அதற்கு இப்போது ஸ்ரீகாந்தியை செயல் தலைவராக நியமித்திருக்கிறேன். அதனால் என்னுடைய தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியை தான் தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்க வேண்டும், எனக்கு தான் மாம்பழ சின்னத்தை தர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கிறார். அதையடுத்து anbumani, பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழம் சின்னத்தையும் என்னிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது, நீதிமன்றத்திற்கே போனாலும் அது நடக்காது என்று சில தினங்களுக்கு முன்பு கூறியிருந்தார். இந்த நிலையில் டிசம்பர் 17ஆம் தேதி வன்னியர்களுக்கான 15% இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி சிறை நிரப்பும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார் anbumani. ஆனால் அவரது இந்த போராட்டத்துக்கு எதிராக டிசம்பர் 12ஆம் தேதி டாக்டர் ராமதாசும் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி தானும் ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். இப்படி அப்பாவும் மகனும் வன்னியர் இட ஒதுக்கீட்டை முன்வைத்து போட்டி போராட்டத்தில் குதித்திருப்பது அரசியல் வட்டாரங்களில் பெரும் விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது.
டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை கோரிக்கையை நிராகரித்த சுப்ரீம் கோர்ட். தமிழ்நாட்டில் உள்ள டாஸ்மாக் துறையில் ஏகப்பட்ட ஊழல் நடந்து வருகிறது என்பதுதான் அனைத்து பொதுமக்களின் கருத்தாக கூட இருந்து வருகிறது. அதேபோன்று டாஸ்மாக் கடைகளில் குவார்ட்டருக்கு 10 ரூபாய் வெளிப்படையாகவே வாங்கி வருகிறார்கள். இந்த நிலையில் டாஸ்மாக் கடைகளில் நடந்துள்ள ஊழலை வெளியில் கொண்டு வரும் முயற்சியாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. ஆனால் அதை விசாரிக்க உச்சநீதிமன்றத்தில் திமுக மனு தாக்கல் செய்தபோது டாஸ்மாகில் சோதனை நடத்த தடை போட்டார்கள். அப்போது டாஸ்மாக் ஊழல் சம்பந்தமாக தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் உள்ளிட்ட பல தொழிலதிபர்கள் வீடு அலுவலகங்களில் சோதனை நடத்தி பல முக்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியிருந்தது. இந்த நிலையில் தற்போது ஆகாஷ் பாஸ்கரனிடத்தில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் சம்பந்தமாக அவரை விசாரிக்க அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ள நிலையில் அதற்கு இடைக்கால தடை போட்டுள்ள சுப்ரீம் கோர்ட் ஆகாஷ் பாஸ்கரிடம் கைப்பற்றிய ஆவணங்களை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. அதனால் டாஸ்மாகில் நடைபெற்ற 1000 கோடி ஊழல் சம்பந்தமாக யாரிடத்திலும் விசாரிக்க அனுமதி இல்லை என்ற நிலை தற்போது உருவாகியிருக்கிறது.